லயோலா மணி அவர்களே
போட்டு விட்டா ஜட்ஜம்மா கடையை காலி பண்ண போகுது. ஜோலி முடிஞ்சு போயிட்டு வா. வர்றதுக்குள்ள ஜாமான் தட்டெல்லாம் வேலை நிறுத்தி வைக்கிறேன். நானும் ஊருக்கு போய் ரொம்ப நாளாகி போச்சு.
வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன்.
2021 திமுகவுக்கான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது.
தலைவரே, நீங்க சொன்னது ஒன்றும் புரியல, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
2021 திமுகவுக்கான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது.
2021 திமுக எதிர்ப்பால இருந்துச்சுன்னா உங்க தலைவர் எங்க சைக்கிள்ல போய் திமுகவுக்கு மறைமுகமாக வாக்கு கேட்டார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
யார் இவர்? இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரலா? டேய் நல்லா பாடுறா, செவுத்துல கண்ண கோல் வைக்கிற திருட மாதிரி இருக்கு. இவன் போட்டோவை கொண்டு வந்து செவுத்துலயே மாட்டுற. டேய் இங்க பாடுறா, இது யாரு இது? இவன் போட்டோ பக்கத்துல இந்த நாய் போட்டோவை மாட்டி வைக்கிறேன்.
அந்த தம்பியை சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று அழைத்து வந்தேன். அந்த தம்பி நான் தரித்திரத்தில் தான் இடம் பிடிப்பேன் என்று சென்று விட்டான்.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன், ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
தொடர்ந்து இந்த திமுகவின் மீது எதிர்ப்பான ஒரு மனநிலையில் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறாங்க.
24 வரைக்கும் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. 24 வரைக்கும் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்க.
தமிழக வெற்றி கழகம் இப்பொழுதுதானே வந்திருக்கு.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
மணிக்கு மறந்துடுச்சு. அவர் தலைவர் எப்ப கட்சி ஆரம்பிச்சாருன்னு மறந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். நாங்க இப்பதான் வந்திருக்கோம்னாரு. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நீங்கள் கட்சி ஆரம்பித்து விட்டீர்கள் என்பதை நான் உங்களுக்கு பணியோடு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அன்பு சகோதரரே.
நம்மளும் எது வேணாலும் போடுவாங்க. சுறா படத்தையே பாக்ஸ் ஆஃபீஸ் இட்டு 100 கோடி வசூலாயிடுச்சு அப்படின்னா அந்த படத்தை பார்த்தா நமக்கு தெரியும் அந்த படம் ஓடிச்சா ஓடலையான்னு. இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக அவங்க போடலாம். திரையரங்கம் முழுவதும் கூட்டம் கூட்டமாக நிரம்பியதுன்றான். பாதி தேட்டரில் ஆளே இல்லை.
சொல்லிட்டேன்.
2026 சட்டமன்ற தேர்தலில திமுகவை வெல்ல சொல்லுங்கள் பார்ப்போம்.
உன் நாக்குல சனி, நீ சும்மா இருந்தாலும் உன் நாக்கு சும்மா இருக்காது. உன் நாக்கு சும்மா இருந்தாலும் உன் கை சும்மா இருக்காது. உன் கையும் வாயும் சும்மா இருந்தாலும் உன் ஏழை நாட்டு சனி சும்மா விடாது.
அன்பு சகோதரர் விஜய் அவர்களினுடைய பிறந்த நாள் 22ஆம் தேதி ஜூன் மாதம் 1974ஆம் ஆண்டு, சரியா?
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா?
பிப்ரவரி 1ஆம் தேதி 1976ஆம் ஆண்டு இந்திரா காந்தியையே துணிச்சலோடு எதிர்த்து அஞ்சாமல் மிசாவிற்காக சிறை சென்றவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
முத்துநிதி கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே.
எனில் அப்பொழுது விஜய்க்கு வயசு என்ன தெரியுமா? 1.5 வயசு.
குழந்தை எவ்வளவு பார்த்திருப்பேன்.
சகோதரர் விஜய் அவர்கள் 1.5 வயசு குழந்தையா தவழ்ந்து கொண்டிருந்த பொழுது இந்தியாவை மட்டுமல்ல உலக நாடுகளையெல்லாம் மிரட்டி பார்த்த இந்திரா காந்தியின் மிரட்டலுக்கே அஞ்சாதவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
நேத்து மழையில முளைச்ச காலம் மாறுற மாதிரி வேம்புலி அடிச்சு சாத்திரி வேண்டாம். என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
75 ஆண்டுகள் பவள விழா கொண்டாடிய திமுகவை தமிழ்நாட்டில் வீழ்த்தக்கூடிய ஒரே தலைவராக அண்ணன் விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் இருக்கு.
ஒன்னும் நடக்க போறதில்ல. இந்த சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்சி விட போகிறார்.
டேய், இப்ப நீ சப்பே ஆயிட்டடா. அப்ப என்னடா சவுடால் விடுற?
இன்றைக்கு விஜயினுடைய வயது 50, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வயதே 75. 2021 திமுக எதிர்ப்பாளர் இருந்துச்சுன்னா உங்க தலைவர் ஏங்க சைக்கிள்ல போய் திமுகவுக்கு மறைமுகமாக வாக்கு கேட்டார்? இது இந்த பக்கத்து இடியாப்பம். நீங்க போன வாட்டி அந்த பக்கத்துல இருந்து வந்துச்சுல்ல.
தம்பி என்ன போச்சு தம்பி? ஏய் ஏய் பாத்து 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 தண்ணி வேணுமாப்பா? ஏய் இஷ்டம் அப்படியே உட்கார்ந்தே இருக்கிற, நான் ஃபோன் பேசின ஓட்டணும் வரியா வண்டிய? சாரிப்பா தம்பி, உன் மேலதான்ப்பா தப்பு.
அவன் மேலதான் தப்பு.
தம்பி அவனுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. தம்பி அவனுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. கம்முன்னு வா.
திமுக எதிர்ப்பலை வீசுகிறது என்பது உண்மை என்றால் 2024 தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் வென்றிருக்கலாமே. இல்ல. உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சே? இல்ல. இடைத்தேர்தல் வந்துச்சே? போட்டியிடல. நாங்க அமெரிக்கா மாப்பிள்ள கேரக்டர் தான் பண்ண மாட்டோம். ஸ்ட்ரைட்டா
மியூசிக்.
இப்ப நான் அவருக்கு தான் போடுவேன். ஏன் நல்ல டான்ஸ் ஆடுறாரு அவரு. அவரை விட பிரபுதேவா நல்லா ஆடுவாரு. அவரை என்ன பண்ணி விட்டலாம்? அவரை முதலமைச்சர் ஆக்கிடலாமா? இல்ல நல்லா சிரிக்க வைப்பார். வடிவேலு மிகச்சிறப்பா சிரிக்க வைப்பாரு. வடிவேலுக்கு ஓட்டு போட்டலாமா? ஏ மக்களை பார்க்க வர மாட்டேங்கிறான்டா. அதாவது 1000 பகை இருக்கலாம், முரண் இருக்கலாம், சண்டை இருக்கலாம், மோதல் இருக்கலாம். ஆனா இளவு இருந்தா வந்து நிக்கணுமா? ஆனா இவன் இளவெட்டுக்காரன் வீட்டுக்கு வாங்குறான். இது ஒரு கட்சி.
என்ன ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சூம்பிக்க, இங்க ஒரு நீ சூம்பிக்க. இப்படி எனக்கு பச்சை, உனக்கு பச்சையா?
எனக்கு பச்சை.
இதுலயும் சண்டை.
இந்த ஆட்சி சமூக நீதி ஆட்சியா? வெட்கப்படுகிறேன் பெரியார்மன் என்று சொல்வதற்கு என்று சொன்னார். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்று சொன்னார். நேத்து அன்புமணி ஆதரவாளர்கள் அவங்க கட்சி பாமக எம்எல்ஏவை, சொந்த கட்சி எம்எல்ஏவை விரட்டி விரட்டி உருட்டுக்கட்ட தடியோட வந்து தாக்கியிருக்காங்க. சமூக நீதியை பத்தி பேசினாரு.
ஓ, நீங்க ஒரு அசிங்கமான கிராஸா? அது சரி, உங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்களா?
இல்லங்க, செத்து போயிட்டாங்க.
தப்பிச்சுட்டாங்க.
மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள பட்டியலின மக்கள் நுழையக்கூடாது, நுழைந்தா நான் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுவேன் அப்படின்னு அந்த மக்களை போய் தூண்டி விட்டவர் இங்க இருக்கிறார் பாலு.
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
பெரியார் எப்படியாவது எல்லா மக்களும் கோயிலுக்குள்ள போகணும்னு எல்லாரையும் தூண்டி விட்டார். அந்த பெரியார் மண்ணில் ஒரு மக்களை கோயிலுக்குள்ள நுழைய கூடாதுன்னு சொல்லி இன்னொரு மக்களை தூண்டி விடுறது பாமகவுடைய அரசியலா இருக்கு.
இவர்தான் சில நேரத்துல இவரை நான் ஜோக்கர்னு சொல்லி கூட அழ வச்சிருக்கேன்.
ஆணவ கொலைகள் எங்க பார்த்தாலும் நடக்குதுன்னு பாலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து லயோலாமணி சொன்னார் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய கொடூரம். ஏன்னா ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் அதிகரித்ததற்கு யார் காரணம்?
சமூக நீதி என்றால் அதை பேசக்கூடிய, இந்திய அளவில் பேசக்கூடியது என்னை விட்டால் வேறு ஆளே கிடையாது.
சிரிங்க.
நான் ஒருவன் தான் அதை பற்றி பேச முடியும் என்றால் மற்றவர்கள் பேச முடியாது. அவர்களுக்கு அதை பற்றி தெரியாது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தமிழ்நாடு முழுவதும் மருத்துவர் ஐயாவும் அவர் சின்ன ஐயாவும் சேர்ந்து இருக்கும் போது ஊர் ஊரா போனாங்க. ஊர் ஊரா போய் பட்டியலின மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு வர்றான், கூலிங் கிளாஸ் போட்டுட்டு வர்றான், டி ஷர்ட்டை போட்டுட்டு வர்றான் அப்படின்னு சொல்லி அவங்க சொந்த சமூக பெண்களை இழிவுபடுத்தினார்கள்.
இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் பாக்குறியா?
டேய், இங்க பாருடா, உன்னால உலக மகா முட்டாளா இருக்கிறியே.
இதை பார்த்துட்டு இந்த பெண்கள்லாம் போயிடுறாங்க என்று சொல்லி சாதி மறுப்பு திருமணங்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய கூட்டணியை தமிழ்நாடு முழுவதும் கட்டினார்கள். சாதி சங்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஊர் ஊரா போய் கூட்டம் போட்டார்கள். ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருந்த போது கைது செய்து சிறையில வச்சாங்க. இதுக்காக
அழாதீங்க சார், அழாதீங்க.
ஏன் சார் எக்ஸ்ட்ரா அழுகுறீங்க?
இப்படி ஒரு மூவ்மெண்ட் தமிழ்நாட்டுல பெரியார் மண்ணில் திராவிட இயக்கம் நடத்தல. இதுக்கு எதிரான மூவ்மெண்ட் தான் திராவிட இயக்கம் நடத்துது. இந்த மூவ்மெண்ட் நடத்தியவர்கள் பாமக.
ஆமா, இத்தனை வருஷமா ஒண்ணு மண்ணா பழகிருக்கமே, உனக்கு கராத்தே தெரியுங்கிற விஷயத்த ஏன்டா என்கிட்ட சொல்லவே இல்ல? அப்ப கராத்தேனா என்னன்னே தெரியாதா? இதையும் இப்பதான் பாத்து கத்துக்கிறியா?
இந்த குடியிறது மட்டும் தான் எனக்கு தெரியாது, மத்ததான் எனக்கு நல்லாவே தெரியும்.
நீ கராத்த மாஸ்டர் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாஸ்டர் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும்.
எப்படி நங்கூர மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே, இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன். வரேன்டா ஐயாச்சாமி.
என்ன வந்து போடுறியா? இன்னைக்கு போட்ட புட்டே செருப்பு லெவலுக்கு வந்துருச்சடா.